Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோழிகள் வந்து குஞ்சுகளை பொரிச்சிட்டு இருக்குது. அதை எத்தனை குஞ்சுகள் பொரிச்சிருக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு கோழிகள் தான் நமக்கு வந்து குஞ்சுகள் பொரிச்சிட்ருக்கு. அதில் முதல் கோழி பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கலர் கோழி. இந்த கருப்பு கலர் கோழி பொரிச்சிருக்கிற இங்கே ஒரு மாற்றம் நிகழ்ந்துச்சு. அது என்ன மாற்றம்னு தெரிஞ்சவங்க இல்லை ஞாபகம் இருக்கிறவங்க, அதை கவனித்தவங்க, இதுக்கு முன்னாடி ஒரு போட்ட வீடியோவுக்கும் இதுலேயும் ஒரு மாற்றம் இருக்குது. அதை தெரிஞ்சவங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு, யாருக்கெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். ஸோ இப்போது இதில் பாருங்கள், மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 10 குஞ்சுகள், 10 குஞ்சு பொரிச்சிருக்கு. மொத்தமாக ஒரு 4 முட்டை இருக்குது. அதை பார்க்கலாம் என்ன ஆயிடுச்சு, கரு இருக்கா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் கிராப் குஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 2 குஞ்சு பொரிச்சிருக்கு. கிராப் குஞ்சு 2 இருக்குது, மீதி எல்லாமே சிறுவரை தான் இருக்குது. ஒரு 3 முட்டைகள் இருக்குது. ஸோ மொத்தமாக இதில் எத்தனை அப்படிங்கிறது உங்களுக்கு காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து நேர்த்தியாகவும் வச்சுருக்கேன். இதுவும் அந்த கோழியும் நேர்த்தியாகவும் வச்சேன். ஸோ இது இப்போ இதில் இப்போ தான் வந்து குஞ்சுகளை பொரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் கருப்பு கலர் கோழி தான். இதில் பார்த்தீங்கன்னா இது வரையும் 2 குஞ்சுகள் இப்போ தான் பொரிச்சிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் எல்லாம் மூக்கு உடைக்க ஆரம்பிச்சிருக்கு. சரி பார்க்கலாம் இதில் எத்தனை குஞ்சுகள் பொரிச்சிருக்கு. எல்லாம் சேர்த்து நான் மொத்தம் உங்களுக்கு வீடியோ போடுறேன். வைக்கக்கூடாதுன்னு நான் ஒவ்வொரு வீடியோவிலும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு காரணமும் இங்கே பாருங்கள். நம்ம பெரிய ரெண்டாவது இடுமாத கோழிகளை வைக்கும் பொழுது இந்த அளவுக்கு நமக்கு வந்து முட்டைகள் வந்து வேஸ்ட் ஆகாது. இதுலேயே பாருங்கள், நமக்கு வந்து 9 முட்டை வேஸ்ட் ஆகிருக்கு. இது இல்லாமல் 2-3 முட்டை தூக்கிலாம் போட்டுட்டோம். இத்தனை முட்டைகள் வேஸ்ட் ஆகிருக்கு. அதான் நம்ம தலைச்சங்கோழியை ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. ஸோ இதில் பாருங்கள், இதில் ஒரு 4 முட்டை இருக்குது. பார்க்கலாம் அது பொறிக்குதான்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தோன்னா இதில் இந்த கோழியில் வந்து 2 குஞ்சுகள் மட்டும் பொரிச்சிருந்தது. மீதிலாம் இந்த கருப்பு கோழியில் 10 குஞ்சு பொரிச்சிருந்தது பார்த்தோம், பெரிய கருப்பில். ஸோ சின்ன கருப்பில் இப்போ எத்தனை குஞ்சு பொரிச்சுன்னு பார்ப்போம். பாருங்கள், 4 6 10 14 குஞ்சு பொரிச்சிருக்கு. இன்னும் வந்து ஒன்று மூக்கு விட்டுருக்கு, 2 மூக்கு விட்டுருக்கு, 2 மூக்கு விட்டுருக்கு. ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா 5 10 இருப்பா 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 5 8 10 14 குஞ்சு இருக்குது. 2 மூக்கு உடச்சிருக்கு. அப்போ மொத்தம் 15 குஞ்சு இதில் இருக்குது. இன்னும் ஒரு முட்டை இருக்குது, அதையும் செக் பண்ணிவிடுவோம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 15 குஞ்சு, அதில் ஒரு 10 25 குஞ்சு வந்து பொரிச்சிருக்குங்க. இது எல்லாமே விற்பனைக்கு தான். ஒரு தாய் கோழியோட எல்லா குஞ்சுகளும் சேர்த்து கொடுக்கவும் ரெடியாக இருக்கும். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி எங்களை வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.